தெரிய மாட்டேங்குது. இப்படி இப்படி ரா, இல்ல இல்ல ரா, இல்ல ரா, இல்ல பேக்ரா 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 பேக்ரா. இருங்க இருங்க, நேரா பாத்துட்டே இருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. சார்ஜ் இல்ல பாருங்க. இல்லைங்க, நான் சொல்றேங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க. பேக் வா, பேக் வா சுரேஷ், பேக் வா, பேக் வா. இல்ல இல்ல, நோ ப்ராப்ளம். இல்ல சுரேஷ், அப்படி இப்படி பாருங்க, அப்படி இப்படி பாருங்க. சே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, பாத்துக்கோங்க ரெண்டு பேரும். அப்படி பாருங்க. இப்ப லெஃப்ட் ரைட் ரா, இப்படி அலாரா ரைட் ரா. இப்போ இப்போ அவன் இல்லன்னு தெரிஞ்சு போச்சு. ஷாக் ஆடி ஃபார்வர்ட் எல்லு, ஃபார்வர்ட் எல்லு, ஃபார்வர்டு கட்டு ஒன் மோர்.
தமிழ் சினிமாவில் பிரபல மற்றும் ஆக்ஷன் ஹீரோவாக ஜொலிப்பவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். சண்டைக்கோழி, திமிரு, தாமிரபரணி போன்ற படங்கள் எல்லாம் இவரின் சினிமா வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. சமீபத்தில் நடிகை தன்ஷிகாவை காதலிப்பதாக அறிவித்து நிச்சயதார்த்தமும் முடிந்த நிலையில் விஷால் அவர்களின் முப்பத்தைந்தாவது படமாக மகுடம் இந்த படத்தை இயக்குனர் ரவியரசு இயக்கத்தில் உருவாகி வந்தது. மேலும் இந்த படத்தில் விஷாலுடன் சேர்ந்து துஷாரா விஜயனும் நடித்து வந்தார். படப்பிடிப்பின் போது ரவியரசு மற்றும் விஷாலுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இயக்குனர் ரவியரசு தற்போது மகுடம் படத்திலிருந்து விலகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் விஷால் தற்போது இயக்குனர் அவதாரம் எடுத்து இந்த படத்தை இயக்கி வருகிறார். அதேபோல் விஷால் ஏற்கனவே இயக்குனர் மிஸ்கினுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக துப்பறிவாளன் டூ படத்தை தானே இயக்குவதாக முன்பு அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அந்த படம் அப்படியே இன்னும் கிடப்பில் கிடக்கிறது. இதைத் தொடர்ந்து மகுடம் படத்தை முடித்ததும் துப்பறிவாளன் டூ படத்தை இயக்குவாரா என்ற கேள்வியும் தற்போது எழுந்து வருகிறது.